வணக்கம் நேயர்களே. கணவன் மனைவிக்குள் வருகின்ற சண்டைகளை எந்த சந்தர்ப்பத்தில் தீர்ப்பது அல்லது தீர்ந்த பிறகு என்ன செய்யக்கூடாது, எப்படி தீர்ப்பது, சில டிப்ஸ் படித்ததில் பிடித்ததை உங்களோடு பகிர்கிறேன். பொதுவாக சண்டை இல்லாத குடும்பங்கள் இல்லை. எல்லா குடும்பங்களுக்குள்ளும் சண்டை இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சண்டை தீர்ந்துவிடும், அது நீடிக்காது. இது உலக வழமை. இருந்தாலும் சண்டைகள் கணவன் மனைவிக்குள் முடிந்த பிறகு அடுத்த சண்டை வருவதற்கு முன்பாக அல்லது அடுத்த சண்டை வந்தாலோ அந்த நேரத்தில் நீங்கள் முடிந்து போன சண்டைக்குரிய காரண கதைகள், அப்பொழுது நடந்த விஷயங்களை நீங்கள் பேசக்கூடாது. இது முதலாவது பிரச்சனை. ஏனென்றால் அது இன்னும் உங்கள் சண்டையை பூதாகாரமாக மாற்றும். இரண்டாவது விஷயம், பிரச்சனை வந்துட்டுது, சண்டை வந்துட்டு எப்படியாவது சமாளிக்கணுமடா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசாங்க செய்து ஆக்ட் பண்ணி என்ன மாதிரியாவது நடித்து ஏதோ கேட்குறதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி இந்த பிரச்சனை இதோட முடிச்சு விடுவோம், அதை காணும் இல்லது சாப்பிடலாடா நிம்மதியாக இருக்கலாடான்னு சொல்லி நீங்கள் அவசரப்பட்டு ஆக்ட் பண்ணி பிரச்சனை, ஓ நான் தான் பிள்ளை, நான் தான் பிள்ளை, என்ன ஓகே இதை முடிப்போம் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி அவசரப்பட்டு நீங்கள் ஆக்ட் பண்ணக்கூடாது. முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் காலப்போக்கில் அந்த ஆக்டிங்காலே உங்களுக்கு சண்டைகள் இன்னும் தீவிரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி குடும்ப அனுபவசாலிகள் சொல்லியிருக்கிறார். இது ரெண்டாவது பிரச்சனை. மனைவிட்ட வந்து மன ரீதியாக உண்மையாக நீங்கள் சண்டையை தீர்ப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும், நடிக்கக்கூடாது. அது எத்தனை நாள் சென்றாலும் மன ரீதியாக அது செய்கின்ற பொழுதுதான் சண்டைகள் மீண்டும் வராது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது பிரச்சனை என்று சொன்னால் மிக முக்கியமான பிரச்சனை, சண்டை வந்தவுடன் அது உடனே தீர்க்க வேண்டும் என்பதற்காக உங்கள் தரப்பு நியாயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது 2 நாள் பிந்தினாலும் தீரட்டும், பொறுமையாக இருந்து. ஏனென்று சொன்னால் சண்டை வந்தவுடன் ஒரு பக்க நியாயங்கள் மட்டும்தான் உங்கள் மனைவியால் ஊகிக்கப்படலாம். கோபத்தில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய பக்க நியாயங்களை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருப்பாராம். எனவே அந்த நேரத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ணி பேசுறதால அது இன்னும் அதிகமாகும். அப்போ என்ன செய்யணும்? அமைதியாக இருந்த பிறகு 2 நாளோ 3 நாளோ அல்லது ஒரு நாள் எது உங்களை பொறுத்தது, உங்களோட ஃபேமிலியின் சுச்சுவேஷனை பொறுத்தது, நீங்கள் மனைவிக்கு பேசுவதற்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அவர் முற்று முழுதாக மனதில் இருக்கின்றவற்றை பேச வேண்டும். பேசிய பிறகு அவர்களுக்கு ஒரு தெளிவு வரும். நீங்கள் அதை நிரூபிக்க, உங்களோட பக்கம் நியாயத்தை நிரூபிக்க நீங்களும் க்ளோஸ் பண்ணி பேசுனீங்கன்னு சொன்னால் அது சண்டை அதிகமாகும். அப்போ மனைவி முழுக்க பேசிட்டான்னு சொன்னால் அவன் மனசில் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கு பிறகு தண்டை பாட்டுக்கே யோசிப்பாங்க, ஓகே இப்படி இருந்திருக்குமோ, நான் தான் அவசரப்பட்டனோ, இதில் இப்படி அப்போ அவர் சொன்னார் அப்படின்ற மாதிரி யோசித்தால் அதுக்கு பிறகு அது மாதிரியான முடிவுகளை அவர்கள் எடுக்க மாட்டார்கள் என்று குடும்பத்தில் நல்ல மாதிரி வாழ்ந்த அனுபவசாலிகள் இந்த குடும்பத்தில் சண்டை வராமல் தடுக்க, வந்தால் அதை எப்படி தீர்க்க வேண்டும், என்னென்ன மாதிரி இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அதை படித்தோம், பிடித்தது உங்களுடன் பகிர்ந்திருக்கின்றோம். முயற்சி செய்து பாருங்கள். கணவன் மனைவி என்பவர்கள் ஒரு தூண் போல, சரிசமமான தூண் போல. அதில் ஒன்று இப்படி இருந்தால் இருக்க இயலாது இல்லையா? எனவே சரிசமமான தூண்களைப் போல மனதிலும் அவர்களுக்கான சரிசமமானது என்றால் இந்துக்கள் மத்தியிலே கணவன் மனைவி வந்து அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் இல்லையா? ஆண் பாதி பெண் பாதி. அதே போல கண்கள், வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார், கணவன் மனைவி என்பது ஒரு இருவரிகளை, ஒரு வரி மனைவி ஒரு வரி கணவன். எனவே இதைவற்றை ஞாபகம் வைத்துக் கொண்டு நாங்கள் குடும்ப வாழ்வை நடத்தினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.